RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். பொங்கல் திருநாளை முன்னிட்டு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலம் புழல் கதிர்வேடு முப்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவை வழங்கும் நிகழ்ச்சி புழல் கதிர்வேடு அம்பாள் நகரில் உள்ள அவரது இல்லத்தில் வெகு சிறப்புடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மாதவரம் எஸ் சுதர்சனம் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தாஸ், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் சமூக சேவகர் கதிர்வேடு எம் பாபு, மாநில பொதுச் செயலாளர் அருணாச்சலம், முன்னாள் மாவட்ட தலைவர் திருவேற்காடு ரமேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் ஏ ஜி சிதம்பரம் உள்ளிட்ட காங்கிரஸ் மற்றும் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு தொடர்ந்து புடவைகள் வழங்கி வரும் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, சமூக சேவகர் எம் பாபு குடும்பத்தினருக்கு பொதுமக்கள் தங்களது நன்றியினை நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
எந்த ஒரு நிகழ்ச்சியானாலும் மிக சிறப்பாகவும் மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார். நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் நலத்திட்ட உதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அனைவரும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் நலத்திட்ட உதவி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே நமது முப்பத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் மரியாதைக்குரிய சங்கீதா அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார். மரியாதைக்குரிய நமது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்குகிறார்.